ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திருக்க கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம் மண்சட்டியில். இப்போ எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. மண்சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது நல்லா சூடானது வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா வெடித்ததும் வெந்தயம் வெடித்ததும் 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு வந்து தக்காளி கம்மியாக தான் சேர்க்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். புளி எலுமிச்சம்பழம் அளவு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ திருக்க கருவாடு, இது திருக்க கருவாட்டுக்கு வந்து சுடு தண்ணி ஊற்றி 2 தடவை கழுவி எடுத்துக்கலாம். அதையும் குழம்போட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய்களையும் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா பாதி வெந்துருச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ திருக்க கருவாடு குழம்புக்கு வந்து மிளகும் வெள்ளைப்பூடு சேர்க்கணும். ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி நொர நொரன்னு அரைச்சிட்டு வரணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சேர்த்துக்கலாம். குழம்போட கலந்து இப்போ மிளகும் வெள்ளைப்பூடு சேர்க்கறதுனால 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடணும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்து இறக்கிடலாம். இப்போ சுவையான திருக்க கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.